வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்குறது எப்படின்னா, மொட்டை மாடியில் வந்து இந்த அரச மர ஆலமர வி- விதைகள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் மற்ற விதைகள் எல்லாமே சாப்பிட்டு கொட்டையை போட்டு அது சின்ன சின்னது மாதிரி ரவை மாதிரி சின்ன சின்னது மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த வாட்டர் டேங்க்கு இடையிலையோ அல்லது பைப் லைன் போனால் பைப் லைனுக்கு இடையிலையோ அதில் வந்து மாட்டிக்கிட்டு அது வந்து செடியாக வளர்ந்து மரமாக வளர்ந்துரும். ஸோ இந்த கப்பி அடித்து நம்ம அந்த தலை ஓடு பதிக்கிறதுக்கு அடியில் ஓடி வேர் விட்டு அது கீழே உள்ள கட்டடத்தெல்லாம் வந்துக்கிட்டு கிராக் ஆக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். இதனால நமக்கு இந்த இப்போ கட்டடத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு நடந்தனால அதை நல்லா அந்த பொரிஞ்ச இடத்த பூரா நல்லா வந்து செங்கல் லெவலுக்கு எடுத்து அது ஹை வாட்ரு, நீங்கள் பார்த்தது போல் ஹை ஹை ப்ரெஷர் வாட்டர் அதை வச்சு அடித்து மிஷினை வச்சு அதை வச்சு அடித்து க்ளீன் பண்ணி அப்புறம் இந்த கெமிக்கல் அப்ளை பண்ணியிருக்கு. இதில் வந்துட்டு ரெண்டு கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல் அப்ளை பண்ணி அது காஞ்ச பிறகு அதுக்கப்புறம் இதை பூசுவாங்க. இப்படி அதுக்கு பூசுறதுக்கும் இந்த கெமிக்கலை வந்துக்கிட்டு கலந்து பூசுவாங்க. அந்த கெமிக்கல் என்னென்னா அது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.